Hello everyone. So current affairs base பண்ணியிருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாபிக்ஸ் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபென்ஸ், ஓகேங்களா? டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் பார்த்துட்டு வரோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு, இது அதோட கண்டினியூஷன் தான், ஓகேங்களா? ஃபைன். இப்போ நம்ம என்ன மாதிரி பார்த்துட்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா name of the exercise, partner country, type of the defence force, எந்த ஃபோர்ஸ் வந்து இந்த எக்ஸசைஸை கேரி அவுட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு வரோம். இது பிரைமரி இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் எத்தனாவது எடிஷன், எங்கே கேரி அவுட் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்றது செகண்டரி இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ பிரைமரி ஃபர்ஸ்ட் நல்லா கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த எக்ஸசைஸை நம்ம பார்த்துட்டு வரோம், ஓகேங்களா? ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு Indra. Okay, as the name suggest, இது யார் யார் கூட பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா India with respect to Russia, ஓகேங்களா? India with respect to Russia carry out பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் இந்த நேம் ஆஃப் the exercise சொல்ல வருது. ஸோ இது என்ன மாதிரி எக்ஸசைஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நேவி எக்ஸசைஸ், இது ஓல்டு எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? இது புதுசு கிடையாது, இப்போ போன வருஷம் தொடங்கின எக்ஸசைஸ் கிடையாது, இது 14 வருஷமா அது கேரி அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. So this is pretty old, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ இந்திரா அப்படின்றது India with respect to Russia, என்ன மாதிரி எக்ஸசைஸ்னு பார்த்தீங்கன்னா நேவி எக்ஸசைஸ், அவ்வளோதான். இது வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓகே. இப்போ அடுத்தது மூவ் ஆன் ஆயிடலாம். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஸ்லிக், இதுவுமே உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது, ஓகேங்களா? 5 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா 6th edition தான் உங்களுக்கு கேரி அவுட் பண்ணுறாங்க. ஸோ தஸ்லிக்னு பார்க்கும்போது உங்களுக்கு உஸ்பெகிஸ்தான், ஓகேங்களா? உஸ்பெகிஸ்தான் கூட நம்ம கேரி அவுட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு தஸ்லிக். இது என்ன மாதிரி எக்ஸசைஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது மிலிட்ரி, ஓகேங்களா? மொத்தமாக கம்பைண்டாக உங்களுக்கு இருக்கக்கூடியது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்னு சொல்லிட்டு ப்ராப்ளி ஒரு ஒரு வருஷம் ஒன்று பண்ணலாம், இல்லை ஒரு ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டைப் ஆஃப் ஃபோர்ஸை, டைப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை உங்களை வந்து எக்யூப் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் தான் அந்த தஸ்லிக் அப்படின்றது India and Uzbekistan carry out பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஸோ 6th edition எங்கே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அவுத், ஓகேங்களா? பூனேல நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான், இது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இல்லைனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. Okay, next Sea Dragon. So Sea Dragon அப்படின்றது மல்டிநேஷனல் எக்ஸசைஸ், ஓகேங்களா? சி டிராகன் அப்படின்றது ஒரு மல்டிநேஷனல் எக்ஸசைஸ். ஸோ இது எந்தெந்த நேஷன், மல்டிநேஷனல் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன நேஷன் இருக்குன்னு தெரியும் இல்லையா? ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இருக்கு. இந்த குவாட்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் ஆஸ்திரேலியாவும் இருக்கு, இந்தியாவும் இருக்கு, ஜப்பானும் இருக்கு. எக்ஸ்ட்ராவா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் இல்ல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியா, ஓகேங்களா? சவுத் கொரியா இருக்கு. இப்படி தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு பிரைமரி என்ன தெரிஞ்சுக்கிட்டா பெட்டரா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த G7 countries யாரு, G20 countries யாரு, NATO countries யாரு, பிரிக்ஸ்ல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குவாட் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஒருத்தர் ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணிப்பாங்க, எக்ஸ்சேஞ்சஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்கும். அது ட்ரேட் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை ரிலீஃப் மெஷர்ஸாக இருக்கலாம், ஓகேங்களா? பேரிடர் டைமில் வந்து ஹெல்ப் பண்ணுறதா இருக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்ரீலங்காவோட கிரைசிஸ் டைமில், ஓகேங்களா, நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ஸ் கொடுத்தோம் இல்லையா, மானிட்டரி அசிஸ்டன்ஸ் மாதிரி கொடுத்தோம், நிறைய விதமாக அசிஸ்டன்ஸ் கொடுத்தோம். இங்கேருந்து நிறைய வந்து ரிலீஃப் மெஷர்ஸ்லாம் போச்சு, ஃபுட் பேக்கேஜஸ் ஆகட்டும், ஷெல்டருக்காக கொடுக்க வேண்டிய அந்த திங்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் இருக்கட்டும், அதெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா? ஸோ அப்படி சொல்ல வரேன். Okay fine. So அப்போ அந்த என்னென்ன குரூப் இருக்குது, அந்த என்னென்ன குரூப்பில் யார் யாரெல்லாம் வந்து மெம்பர் கண்ட்ரிஸ் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஜஸ்ட் அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது காஞ்சார். ஓகேங்களா? காஞ்சார் இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ரெஸ்பெக்ட் டு கிர்கிஸ்தான், கேக்கு K, Khanjar with respect to Kyrgyzstan, India and Kyrgyzstan மேற்கொள்ளக்கூடிய கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு இந்த காஞ்சார் அப்படின்றது. இது மிலிட்ரி எக்ஸசைஸ். ஓகேங்களா? இதுவுமே ஓல்டு எக்ஸசைஸ் தான். ஸோ 12 இயர்ஸ் ஆயிடுச்சு, இது 12th edition தான். ஓகே, ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சுக்கிட்டதை ரிவைஸ் பண்ணணும், புதுசாக இருக்கிறத இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கணும். நேம் குழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால புதுசாக இருக்கிறத இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறைய முறை படிக்கணும். ஸோ காஞ்சான்றது வித் ரெஸ்பெக்ட் டு கிர்கிஸ்தான், தஸ்தலிக்குன்றது with respect to Uzbekistan. Confuse ஆகிக்க வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி அது வந்து உங்களுக்கு அதுவும் மிலிட்ரி எக்ஸசைஸ் தானே. உஸ்பெகிஸ்தான் கூட அந்த தஸ்தலிக்கும் உங்களுக்கு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான், காஞ்சாரும் மிலிட்ரி எக்ஸசைஸ் தான். Okay super. அடுத்து பார்த்தீங்கன்னா பாங்கோ சாகர். பாங்கோ சாகர் பங்களாதேஷ் கூட கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஓகேங்களா? பாங்கோ சாகர் அப்படின்றது பங்களாதேஷ் கூட கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். அண்ட் இது எதை பேஸ் பண்ணி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நேவி எக்ஸசைஸ். பாங்கோ சாகர் அப்படின்றது ஒரு navy exercise. This is a 4th edition. இது வந்து ஆல்மோஸ்ட் புதுசு தான். 5 வருஷக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ அந்த நேமை பார்த்துருக்க மாட்டோம். அதனால இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். To combat criminal activities at sea. நான் சொல்றேன் இல்லையா, கடற்கொள்ளையர்கள்லாம் வருவாங்க இல்லையா, அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது, அதுக்கு ஒரு எக்ஸசைஸ் தேவைப்படுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த பாங்கோ சாகர் அப்படின்றது ஒரு எக்ஸசைஸ் தான். So to combat criminal activities at sea, to combat criminal activities at sea under the supervision of commander Flotilla West. அந்த எக்ஸாக்டான நேம்லாம் நம்மளுக்கு ஓகே தான், பார்த்து வச்சுக்கலாம். பட் நம்மளுக்கு வந்து மெயினான பர்பஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பேசிக்கு ப்ரிலிமினரி திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? Bongo Sagar Bangladesh navy. Next பார்த்தீங்கன்னா வருணா. வருணான்றது ரொம்ப ஓல்டு எக்ஸசைஸ் தான். இந்த இந்திரா, வருணா, சக்தி இதெல்லாம் ஓல்டு எக்ஸசைஸ் தான். இந்திரா இந்தியா ரஷ்யா சொல்லிட்டேன்னா, சக்தி இந்தியா பிரான்ஸ் சொன்னா, அதே மாதிரி இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு வருணாவும் இந்தியாவும் பிரான்ஸும் மேற்கொள்ளக்கூடிய எக்ஸசைஸ். ஸோ வருண பகவான் சொல்லுவோம் இல்லையா, மழை சொல்லுவோம். ஸோ எங்கே கடலில் தான் வரும். ஸோ நேவி பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸசைஸ் வருணா. சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ரொம்ப எஃபோர்ட் எடுத்து மனப்பாடம் பண்ணணும், மெமரைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வருணன்றது சி தான் இருக்கணும். ஸோ நேவி, வருணாவுமே வந்து பிரான்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ 23rd edition ரொம்ப ரொம்ப 23 இயர்ஸாக உங்களுக்கு கேரி அவுட் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் this year. So உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது, தெரிஞ்சிருக்கும், ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வருணா எக்ஸசைஸ் வந்து வித் ரெஸ்பெக்ட் டு பிரான்ஸ் பண்ணுறாங்க, navy based exercise, 23rd edition. Okay, தமிழில் பார்த்துடலாமா? ஸோ இந்திரா ரஷ்யா பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸசைஸ், இது கடற்படை. தஸ்தலிக் வந்து உஸ்பெகிஸ்தான் ராணுவப்படை. கடல் டிராகன், ஓகேங்களா? இது அப்படியே நம்ம பண்ணக்கூடாது, சி டிராகன் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது பன்னாட்டு எக்ஸசைஸாக இருக்கும். ஓகேங்களா? பயிற்சியாக இருக்கும். நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர், வெரி குட் வெரி குட். காஞ்சார் அப்படின்றது கிர்கிஸ்தானோட இருக்கக்கூடிய ஒரு தற்காப்பு ராணுவம் தற்காப்பாக இருக்கும். ஓகே, அடுத்தது பாங்கோ சாகர்ன்றது பங்களாதேசம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் அட் சி. வருணான்றது with respect to France. So navy 23rd edition. ஓகேங்க, அடுத்த செட்டு பார்த்துடலாமா? ஸோ நெக்ஸ்ட் செட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எக்குவெரின். ஓகேங்களா, எக்கோவெரின். ஸோ எக்கோவெரின் உங்களுக்கு ஓல்டு எக்ஸசைஸ் தான் வித் ரெஸ்பெக்ட் டு மால்டீவ்ஸ். மால்டீவ்ஸோட கேரி அவுட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு எக்கோன்றது. இது எந்த டிஃபென்ஸ் செக்டர் எக்ஸாக்டாக எந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் டிஃபென்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி. ஓகேங்களா, மிலிட்ரி. இது 13th edition. So 10 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஓகேங்களா, ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். எக்குவெரின் மால்டீவ்ஸோட கேரி அவுட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸோட நேமாக இருக்கும் மிலிட்ரி எக்ஸசைஸ். நெக்ஸ்ட் பார்க்கும்போது சைக்ளோன். இது நியூ, சைக்ளோன்றது நியூ. ஓகேங்களா, ஸோ இது யார் பார்ட்னர் கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட். ஓகே, இது ஆல்ரெடி நம்ம பார்க்க மாட்டோம் கரெக்டாக. நம்மளோட நெய்பரிங் கண்ட்ரிஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஏசியா அந்த மாதிரி தானே இருப்போம். ஸோ ஈஜிப்ட் அப்படின்றது வேற ஒரு காண்டினென்ட். ஓகேங்களா, ஆஃப்ரிக்கா. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து அந்த மாதிரி கண்ட்ரிஸோட பண்ணும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கீனாக பார்க்கணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் கேரி அவுட் பண்ணுறோம், எதனால எப்படி பண்ணுறோம், எத்தனை வருஷமாக பண்ணுறோம், என்ன பேர், என்ன பர்பஸ் அப்படின்றத நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா, சைக்ளோன் அப்படின்றது உங்களுக்கு பேர் கேட்கும் போது வேற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்குது இல்லையா, இது டிசாஸ்டர் ரிலீஃபாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி கிடையாது. இது ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா, இது ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான். Joint special forces exercise in Rajasthan. இந்த வருஷம் எங்கே கேரி அவுட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, very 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 important question, important point. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நேம், அந்த எக்ஸசைஸோட நேம் நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணுறது வேறையா இருக்கும், ஆனால் ஆக்சுவல் மீனிங் வேறையா இருக்கும். நம்மளை மிஸ்லீட் பண்ணிட்டோம் அந்த நேம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து என்ன மாதிரி எக்ஸசைஸ்னு பார்க்கும்போது ஹியூமானிட்டேரியன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, இல்லை disaster relief, disaster response team exercise அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம நேச்சுரலி அதுதான் நம்ம we are incline to choose that option. But அது கிடையாது. இது நம்மளுக்கு வேற ஒரு எக்ஸசைஸாக இருக்குது. இது மிலிட்ரி எக்ஸசைஸ். யாரோடன்னு பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட். ஓகேங்களா, ஈஜிப்டோட கேரி அவுட் பண்ணக்கூடிய exercise, very important. So next பார்க்கும்போது உங்களுக்கு தர்ம கார்டியன். ஓகேங்களா, தர்ம கார்டியன் எக்ஸசைஸ் உங்களுக்கு ஓல்டான எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா, இது வந்து உங்களுக்கு ஜப்பான் கூட கேரி அவுட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கும். இதுவும் மிலிட்ரி தான். ஓகே, ஜப்பானோட, பிரான்ஸோட, ரஷ்யாவோட நம்ம நிறைய எக்ஸசைஸ் ஆல்ரெடி கேரி அவுட் பண்ணிட்டு இருப்போம். அவங்க கூட சப்போஸ் புது எக்ஸசைஸ் பண்ணோம்னா அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்ட்னர் கண்ட்ரிஸ் புது பார்ட்னர் கண்ட்ரிஸாக இருந்தாங்க அப்படின்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் ரெண்டு. ஸோ இந்த மாதிரி புதுசான இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா, ஃபைன். ஸோ இது எங்கே கேரி அவுட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஃபிஜி, ஜப்பானில் மவுண்ட் ஃபிஜியில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், தர்ம கார்டியன் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஓகேங்களா, அடுத்தது சூரியகிரண். சூரியகிரனுமே ஓல்டு தான். ஓகேங்களா, ஸோ நேபாள், நம்ம நெய்பரிங் கண்ட்ரியான நேபாளோட கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான். ஸோ இந்த வருஷம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சால்ஜஹாண்டி, நேபாளில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம வந்து அந்த பர்டிகுலர் எக்ஸசைஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ சூரியகிரணம் வந்து சூரியனை மேலே பார்ப்போம் இல்லையா, மேலே தானே இருக்காது நேபாள் அப்படின்றது. மேப்பில் பார்த்தீங்கன்னா, இந்தியா மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதில் இருக்கும். Okay fine. So அப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், யா, ஸோ அப்போ சூரியகிரன்றது இந்தியா நேபாள் கேரி அவுட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கும். இது மிலிட்ரி எக்ஸசைஸ். இது எடிஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18th edition. இப்போ இந்த பர்டிகுலர் எடிஷனில் வந்து உங்களுக்கு நேபாளில் கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். ஸோ இதில் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக நம்ம எம்ஃபசைஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா cyclone. Cyclone with respect to Egypt. So இது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எக்ஸசைஸ்.
மிச்சம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தர்ம கார்டியன் கேள்விப்பட்டிருப்பீங்க with respect to Japan, Suryakiran with respect to Nepal தெரிஞ்சு வச்சிருக்கோம். எல்லாமே மிலிட்ரி எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? ஃபைன். ஸோ எக்கோவெரின் அப்படின்றது மாலத்தீவுகளோட இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி, ராணுவ பயிற்சியாக இருக்கும். 13வது பதிப்பு. சைக்ளோன்றது எகிப்தோட இருக்கக்கூடிய ராணுவ பயிற்சி தான். ஓகேங்களா? தர்ம கார்டியன் ஜப்பானோட இருக்கக்கூடிய ராணுவ பயிற்சி. சூரியகிரண் அப்படின்றது நேபாளத்தோட இருக்கக்கூடிய ஒரு ராணுவ பயிற்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ சோஃபார் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா name of the exercise, partner country, அதே மாதிரி type of defence sector, type of defence force, எந்த மாதிரி ஃபோர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த எக்ஸசைஸை கேரி அவுட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம பிரைமரியாக பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக அதை செகண்டரியாக பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை ஃபர்ஸ்ட் லெவலில் பார்த்துட்டீங்களா? இப்போ நீங்கள் ரிவைஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒன் வே ஆஃப் ரிவைசிங் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிவிஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா டைப் ஆஃப் எக்ஸசைஸ் நான் வந்து கம்பைன் பண்ணிப்பேன். மிலிட்ரியில் மொத்தம் 10 இருக்கு, நேவில மொத்தம் 8 இருக்கு, ஆர்மியில மொத்தம் 20 இருக்கு. ஓகேங்களா? ஏர்ஃபோர்ஸ்ல மொத்தம் 3 4 5 தான் இருக்கு. இப்போ நான் மிலிட்ரி ஃபுல்லாக கவர் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நேவி கவர் பண்றேன், அதுக்கப்புறம் ஏர்ஃபோர்ஸ் கவர் பண்றேன், அதுக்கப்புறம் ஆர்மி கவர் பண்றேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் படிச்சு வச்சுக்கோங்க, ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது one type of revision. Second revision எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரி, பார்ட்னர் கண்ட்ரி எடுத்துக்கணும். பார்ட்னர் கண்ட்ரி எடுத்துக்கிட்டு இப்போ யூஎஸோட ஆர்மி எக்ஸசைஸ் என்ன, நேவி எக்ஸசைஸ் என்ன, ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ் என்ன, பார்ட்னர் கண்ட்ரி வேற என்ன இருக்கும். சிங்கப்பூர் வந்து ஆர்மி என்ன, நேவி என்ன, ஏர்ஃபோர்ஸ் என்ன, ஸ்ரீலங்கா வந்து ஆர்மி என்ன, நேவி என்ன, ஏர்ஃபோர்ஸ் என்ன, ரஷ்யாவோடது என்ன, பிரான்ஸோடது என்ன அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காம்ப்ரிஹென்சிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கே வெவ்வேறு விதமாக படிச்சா நம்மளுக்கு மறக்காது. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் வரதை அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபைன். கொஷின்ஸ் போயிடலாமா? ஸோ ஒரு ரஃபாக ஒரு ஐடியா கிடைக்கணும், கொஷின்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறாங்க அந்த டாப்பிக்கில் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு 3-4 கொஷின் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்றது பார்க்கலாம். What was a multinational air combat exercise? What was a multinational air combat exercise held in the Canary Islands, Spain? Multinational exercise பார்க்கும்போது நமக்கு வித் ரெஸ்பெக்ட் கவுண்ட் கம்மியாக தான் பார்த்துருப்போம். 1 on 1 exercise இல்லை 3 கண்ட்ரீஸ் மெம்பர் கண்ட்ரீஸ் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் கொஞ்சம் நிறைய பார்த்துட்டு இருந்தோமே தவிர மல்டிநேஷனல் ரொம்ப கம்மியாக பார்த்தோம். அதுலேயும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏர் காம்பேட் எக்ஸசைஸ் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த க்ளூ பார்த்தீங்கன்னா ஒன்று மல்டிநேஷனல், இது கொஸ்டின் வச்சுக்கலாம். ஏர் காம்பேட் எக்ஸசைஸ்னு அவங்க கொடுத்துட்டாங்க, அது நீங்கள் க்ளூ எடுத்துக்கலாம். இன்னொன்று லொகேஷன் கொடுத்துருக்காங்க, ஸ்பெயின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்பெயின் அந்த லொகேஷன் பார்க்கல அப்படின்னாலும் ஏர் காம்பேட் எக்ஸசைஸ்னு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன இருக்கு, பேர் வந்து ஏதாவது சஜஸ்ட் பண்ணுதான்னு பாருங்க. ஓஷன் இருக்கும், ஸ்கையும் இருக்கு இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா ocean blue, ocean blue sky, blue star, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோசர் ஆப்ஷன்ஸாக இருக்கும். எல்லாமே கரெக்ட் மாதிரி தான் தெரியும். அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப தரவாக இருந்தால் தான் இதை வந்து நீங்கள் டிக் பண்ண முடியும். நீங்கள் கெஸ் ஒர்க்கே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு நீங்கள் கெஸ் ஒர்க்கே எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மிஸ்லீடிங் தப்பான ஆன்சர் என்னவா இருக்கும், கண்டிப்பாக அது ஆப்ஷனில் இருக்கும். ஸோ நம்ம சின்ஸ் நம்ம படிச்சதுனால நம்ம என்ன பண்ணிடுவோம், கடைசியான கரெக்டான ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிடுவோம். So multinational air combat exercise ஸ்பெயினில் நடந்தது என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஓஷன் ஸ்கை. ஓகேங்களா? Ocean sky. So உங்களுக்கு ஏர்னு சொல்கிறாங்க, ஏரை வந்து காமிக்கக்கூடிய, அதாவது ஏர்ன்ற ஒரு நேம், அது ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய நேம் ஏதாவது இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ பார்க்கும்போது ஸ்கை இருக்குது. ஸோ ஓஷன் ஸ்கை தான் உங்களுக்கு ஏர் காம்பேட் எக்ஸசைஸ். அது மட்டும் வச்சு நான் சொல்லலை, நான் கெஸ் ஒர்க் பண்ணல, ஆல்ரெடி நம்ம படிச்சதுனால நம்ம வந்து ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
SLINEX. SLINEX is a bilateral navy exercise between India and which country? SLINEX அப்படின்றது ஒரு எக்ஸசைஸ் பேரு. இது பைலேட்டரல் எக்ஸசைஸ்னு சொல்லிட்டாங்க. இது எந்தெந்த கண்ட்ரி, இந்தியா அண்ட் எந்த கண்ட்ரியோட மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு எக்ஸசைஸ்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு என்ன க்ளூ கொடுத்துட்டாங்க? நேவி எக்ஸசைஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்தியாவுக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் ஸ்லினெக்ஸ், இது கொஷின். ஆனால் அவங்க வந்து நேவி எக்ஸசைஸ்னு கொடுத்தது ஒரு க்ளூ. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஸோ நேவினா நம்மளுக்கு கடல் அளவில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஸ்ரீலங்கா தான். ஓகேங்களா? So Sri Lanka will be the answer for this question. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேர்லேயே உங்களுக்கு பிரிக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? So Sri Lanka and India. Okay, so ரெண்டு பேருமே கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு ஜாயிண்டாக கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரில், ஒரு எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு ஸ்ரீலங்கா. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த எக்ஸசைஸ் நேம் என்னன்றது கேட்கலாம். இன்னொன்று எக்ஸசைஸோட நேம் கொடுத்துட்டு எந்தெந்த கண்ட்ரீஸோட ஜாயிண்ட் எக்ஸசைஸ் இது அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஒரு ஐடியா கிடைக்குதா எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும்ட்டு? What the full form HADR? So அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ரிவேஷன்ஸ்லாம் இருக்கும்போது ஃபுல் ஃபார்ம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் அதை கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஆப்ஷன்ஸ் எல்லாமே க்ளோஸராக இருக்கும், எல்லாமே கரெக்ட் மாதிரி தான் தெரியும். ஸோ இங்கேயுமே நம்ம கெஸ் ஒர்க் எடுக்க முடியாது. ஓகேங்களா? HADRோட ஃபுல் ஃபார்ம் என்ன, முழு வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது humanitarian aid disaster relief, humanitarian assistance disaster relief, humanitarian assistant disaster response, humanitarian action disaster relief, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. All of the options convey similar meaning. ஓகேங்களா? ஸோ பேரிடர் காலத்தில் உங்களுக்கு உதவுறதுக்காக நம்மளே நம்ம தயாராக வச்சிருக்கிறது கொண்டு மேற்கொள்ளக்கூடிய எக்ஸசைஸாக தான் இருக்கும். அது வரைக்கும் கிளியர். எக்ஸாக்டாக என்ன இருக்கும் அப்போ நம்ம படிச்சிருந்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு HADRோட ஃபுல் ஃபார்மாக தான் இருக்கு. அதில் எது எக்ஸாக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா humanitarian assistance disaster relief. Humanitarian assistance, ஒருத்தர் ஒருத்தவங்க அசிஸ்ட் பண்ணுறாங்க. டிசாஸ்டர் பேரிடர் காலத்தில் உங்களுக்கு ரிலீஃப் மெஷர்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிமிலராக இருக்க மாதிரி தெரியும். டிசாஸ்டர் அப்போ ரெஸ்பாண்ட் எப்படி பண்ணணும், எய்ட் அப்படின்னா ஹெல்ப்னு அர்த்தம், எய்ட் எப்போ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். Okay, next, the cyclone exercise between India and Egypt strengthens which force? Okay, so நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா இந்த பர்டிகுலர் கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகேங்களா? இந்தியாவும் ஈஜிப்டும் மேற்கொள்ளக்கூடிய எக்ஸசைஸ் வந்து சைக்ளோன் சொல்லிட்டாங்க. ஆனால் இது எந்த ஃபோர்ஸுக்கு உண்டான எக்ஸசைஸ்? டிஃபென்ஸ்னு பார்க்கும்போது army, navy, air force, military, maritime அப்படின்னு இருக்கு இல்லையா? எந்த எக்ஸாக்டான எந்த ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக இருக்கும்? Cyclone exercise between India and Egypt strengthens which force? So options பார்த்தீங்கன்னா navy, maritime, air force, military. So செஷனை பார்த்துட்டு கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினை நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சா? ஒன்று எக்ஸசைஸோட நேமாக இருக்கணும், நேம் கொஸ்டினை கேட்கலாம், இல்லை பார்ட்னர் கண்ட்ரி கொஸ்டினை கேட்கலாம், இல்லை என்ன டைப் ஆஃப் எக்ஸசைஸ் அப்படின்றத கொஸ்டினை கேட்கலாம், இல்லை ஃபுல் ஃபார்ம் ஒரு அப்ரிவேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ஃபுல் ஃபார்ம் என்னன்றது கேட்கலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ எது பிரைமரி டேட்டா அப்படின்றது உங்களுக்கு இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களோட ரிவிஷனை நீங்கள் கேரி அவுட் பண்ணலாம். ஓகே, ஃபைன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் போயிடலாம். அடுத்து பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட், கரண்ட் அஃபேர்ஸே ரொம்ப முக்கியமான பார்ட் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ். எதுக்காக பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிக்னிஃபிகன்ஸாக தான். ஒரு நாளை நம்ம வந்து ரிமெம்பர் பண்ணி இந்த நாளை இதை கொண்டாடணும் அப்படின்னு பேசுவாங்க. ஓகேங்களா? இந்த நாள் இதுக்கு உகந்த நாள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த நாள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அது ரிலேட்டடான ஒரு இன்ஃபர்மேஷன் அதிகமாக பார்ப்போம், அது ரிலேட்டடான ஒரு ஆக்ஷன் எடுப்போம். ஓகேங்களா? ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்கு, பர்சிஸ்டிங் இஷ்யூவாக இருக்கு, இந்த ப்ராப்ளத்தை நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு வேக்கப் கால் எடுக்கிறாங்க. அந்த காலை சிக்னிஃபை பண்ணுறதுக்காக ஒரு டே வந்து அந்த ப்ராப்ளமோட அவங்க வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து அந்த நாள் வரும்போது நம்ம அந்த நாளை சுற்றி வரும்போது அந்த ப்ராப்ளம் என்னன்றதை பார்ப்போம். அதை டேக்கிள் பண்ணுறதுக்காக ஓகேங்களா என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அதை வின் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம்னா நிறைய ஸ்டெப்ஸ் எடுப்போம். அப்போ வருஷம் வருஷம் பார்க்கும்போது போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் எப்படி இருக்கு நம்மளோட க்ரோத்தை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணலாம்னா ஓவரால் நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரலாம். ஓகேங்களா? சப்போஸ் ஒரு நோய் இருக்குன்னு வைங்களேன், ஒரு டிசீஸ் இருக்கு, ஓகேங்களா, காலரா இருக்கட்டும், இல்லை எய்ட்ஸ் ஆகட்டும், இல்லை கேன்சர் ஆகட்டும். ஸோ அது கேன்சர்ன்றது ரொம்ப வருஷமா இருந்துட்டே இருக்கு. இப்போ ஒரு நாள் வந்து கேன்சர் அப்படின்ற ஒரு டிசீஸுக்கு நம்ம அசோசியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை நோக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்ஸ் எடுப்பாங்க. ஒன்று நம்மளோட சிவிலியன் கேஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேன்சர் எப்படிலாம் வரலாம், நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி அதை பத்தி நிறைய பேசுவாங்க. ரெண்டாவது மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க கேன்சர் பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரி ஒரு இனோவேஷன்ஸ் கொண்டு வரலாம், என்ன மாதிரி டிஸ்கவரிஸ் கொண்டு வரலாம், வேக்சின்ஸ் என்ன மாதிரி போடலாம்னா அவங்க அவங்களோட சைட்லேருந்து ஸ்டெப்ஸ் கொண்டு வருவாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக செயல்பட்டு இருப்போம். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது கேன்சருக்கு ஒரு கியூரோ இல்லை கேன்சரை டேக்கிள் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸோ வந்திருக்கும். அது பார்க்கும்போது உங்களுக்கு கேன்சரால் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த பேஷண்ட்ஸோட கவுண்ட்டையும் அதனால இருக்கக்கூடிய அந்த what is it அந்த ரெப்பர்கஷன்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேன்சரை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை, நம்மளுக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால நம்மளுக்கு அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு க்ரோத்தை அடைஞ்சிருப்போம், வளர்ச்சி அடைஞ்சிருப்போம். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் டேஸ்க்கு உண்டான ஒரு ப்ரீஃபான ஒரு ஐடியா, ஒரு இன்டென்ஷன். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை எடுத்து ஒரு நாளோட அட்டாச் பண்ணுவாங்க, அது அசோசியேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை நோக்கி வந்து ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம் ஒன்று வைப்பாங்க. இந்த வருஷம் இதை நோக்கி செயல்படலாம், இந்த வருஷம் இதை நோக்கி செயல்படலாம் மாதிரி ஒரு தீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி ஆக்ஷன் நடக்கும். ஒரு ஒரு குரூப்பும் ஒரு ஒரு ஆர்கனைசேஷனும் ஆக்ஷன்ஸ் நடக்கும், ரிசல்ட்ஸ் காமிப்பாங்க. அடுத்த வருஷம் பார்க்கும்போது போன வருஷத்தோட இந்த வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா எப்படி இருக்குன்னா நம்ம நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், இந்தந்த கேப்பை ஃபில் பண்ணியிருக்கோம், இப்போ அடுத்த ஒரு இலக்கை நோக்கி போகலான்ற மாதிரி அடுத்து அடுத்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஓவரால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட், ஒரு க்ரோத் அடைஞ்ச மாதிரி நம்ம கருதலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ இந்த பர்டிகுலர் டாபிக்ல என்ன பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா டேட்டு, இந்த டேட் எந்த டேவோட அசோசியேட்டாக இருக்கு, அதுல இந்த பர்டிகுலர் வருஷத்துல என்ன சிக்னிஃபை பண்றாங்க, என்ன தீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? ஃபைன், போயிடலாமா உள்ள? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு இது எந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு chronologically starting from January, Jan, Feb, March, ஏப்ரல்ன்ற மாதிரி டில் அக்டோபர் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் மந்த் வைஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Jan 1. So year start ஆகுது. ஸோ எது முக்கியம், ரொம்ப இம்பரேட்டிவ் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேமிலி. ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு குளோபல் ஃபேமிலி டே. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து இருக்கணும்னு சொல்றதுக்காக Jan 1 global family day அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சிக்னிஃபிகன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா to promote peace, unity, importance of families. Importance of family தான் ஃபர்ஸ்ட் அப்படின்றதுக்காக இயர் ஸ்டார்ட் ஆகும்போதே அந்த பர்டிகுலர் டேட்டை அந்த டேக்கு அறிவிச்சிருக்காங்க. Okay, so Jan 1 global family day. அடுத்து ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேர்ல்டு பிரெய்லி டே. ஓகேங்களா? ஸோ அந்த சிக்னிஃபிகன்ஸ் இம்பார்ட்டன்ட் டேஸ்னு வரும்போது வித் ரெஸ்பெக்ட் டு நேஷனா இல்லை வித் ரெஸ்பெக்ட் டு வேர்ல்டா அப்படின்றது உங்களுக்கு நேம்ல மென்ஷன் இருக்கும். நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது with respect to nation, global, world, international அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா with respect to world. Okay, fine. National Jan 5 பார்த்தீங்கன்னா நேஷனல் பர்த்டே. ஓகேங்களா? சில ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும், அதை சொல்கிறேன். சிலது வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேர்ல்டு ஹிந்தி டே. ஓகேங்களா? ஹிந்தின்றது நம்மளோட கண்ட்ரிக்கு உரித்தான ஒரு மொழி. அதை வந்து வேர்ல்டு லெவலில் என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டாடுறாங்க. அப்போ இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ Jan 10 வந்து உங்களுக்கு வேர்ல்டு ஹிந்தி டே. ஓகேங்களா? ஃபைன். இப்போ வேர்ல்டு ஹிந்தி டேவை நோக்கி அவங்க என்ன மாதிரி சிக்னிஃபை பண்ணுறாங்க, என்ன தீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். Global voice of unity and cultural pride. Global voice of unity. So அப்போ ஒத்துமையா இருக்கிறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் டேவை யூஸ் பண்றாங்க, இந்த பர்டிகுலர் ரீசனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ மொழி வாரியா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒத்துமையா இருப்போம். ஓகேங்களா? அண்ட் கல்ச்சுரல் ப்ரைட் எடுத்து போன்றதுக்காக அவங்க வந்து இந்த பர்டிகுலர் டேவை வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? நான் சொல்றேன்ல, கொண்டாடுறதுக்கு அறிவிக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும்ட்டு. அது தீம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ரீசன்றது தெரிய வரும். Okay, so Jan 10 is for world Hindi day. So அப்போ தீம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கீவேர்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. யூனிட்டி, கல்ச்சுரல் ப்ரைடு, அவ்வளோதான். Unity, cultural pride, that's it. So full sentence தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. இந்த கீவேர்ட்ஸ் எந்த ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் டிக் பண்ணிக்கோங்க. Okay, fine. So அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். Jan 12th நம்ம நல்லா பரிச்சயமாக பார்த்தது தான். ஸோ நேஷனல் யூத் டே, யாரோட பர்த்டேவை நம்ம யூத் டேன்னு கொண்டாடுறோம்? பர்த் ஆனிவர்சரியா சுவாமி விவேகானந்தா. ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து ஒருத்தர் ஒன்றை ப்ரீச் பண்ணியிருப்பாரு, அதை ஞாபகமா அந்த பர்சனோட ஞாபகத்தமா இல்லை அவர் ப்ரீச் பண்ணிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் தீம் அதோட ஞாபகமா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் டே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சுவாமி விவேகானந்தோட பர்த்டே தான் நம்ம என்ன பண்றோம், யூத் டேன்னு கொண்டாடுறோம். So this is national youth day. ஓகேங்களா? So Jan 12 national youth day. 10th Hindi, 12th வந்து உங்களுக்கு யூத் டே. Jan 15 இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான், இது ஆல்ரெடி பார்த்துருப்போம். இந்த சர்வீசஸ் பேஸ் பண்ணி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு டே அறிவிச்சிருப்பாங்க. அது என்ன டேன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்தியன் ஆர்மி டே அப்படின்றது உங்களுக்கு வந்து என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா Jan 15 இருக்கும். ஃபைன். நெக்ஸ்ட் பரக்ராம் திவாஸ், இது ரொம்ப முக்கியம். இந்த நேம் என்ன சிக்னிஃபை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா birth anniversary of Netaji சுபாஷ் சந்திர போஸ். எந்த தலைவரை ஒட்டி, தலைவரோட நினைவு தினத்தை ஒட்டி, ஓகேங்களா, அவரோட ஆனிவர்சரி, பர்த் ஆனிவர்சரி ஒட்டி வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பர்த்டேவை நம்ம பரக்ராம் திவாஸ் அப்படின்னு கொண்டாடுறோம். Okay, this is also very important. அதுக்கப்புறம் கேர்ள் சைல்டு டே. ஓகேங்களா? ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஒரு நேம் கொடுத்துட்டு அதை அந்த ப்ராப்ளத்தை டேக்கிள் பண்ணுறதுக்கு, அந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணுறதுக்கு நோக்கி போயிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது கேர்ள் சைல்டு. ஓகே, ஸோ இந்த ஃபீமேல் இன்ஃபான்டிசைட் இன் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா கேர்ள் சைல்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த டெத்து, ஏர்லி டெத் அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு நாளை வச்சு அந்த நாள் நோக்கி அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த ஊரில் போய் செக் பண்ணுங்க, எல்லா ஊர்லையும் செக் பண்ணுங்க, இது குறைஞ்சிருக்கா, கேர்ள் பாப்புலேஷன் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா, மேல் டு ஃபீமேல் ரேஷியோ எப்படி இருக்குன்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. Okay, so Jan 24 is national girl child. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்தது international day of education. Jan 24 பார்த்தீங்க அப்படின்னா international day of education. AI base பண்ணி இருக்கக்கூடிய ஒரு தீம். ஓகேங்களா? AI and education, preserving human agency in a world of automation. So automation வேர்ல்டில் நம்மள நாமளே வந்து என்ன பண்ணிருக்கணும், ப்ரிசர்வ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. எஜுகேஷனும் இருக்கணும், ஏஐ பற்றியும் படிக்கணும். ஓகேங்களா? Preserving human agency in a world of automation. ஓகேங்களா? ஸோ அப்போ 24th national girl child day இது வித் ரெஸ்பெக்ட் டு நேஷன். குளோபலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் டே ஆஃப் எஜுகேஷன். அடுத்தது Jan 26 leprosy day. ஓகேங்களா? தொழுநோயின்னு சொல்லுவோம் இல்லையா, வேர்ல்டு லெப்ராசி டே, இதுவுமே ரொம்ப முக்கியம் தான். ஓகே, ஸோ என்ன மாதிரி ஒரு தீம் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா யுனைட்டு ஆக்ட் எலிமினேட். ஒன்னா கூடி செயல்பட்டு என்ன பண்ணுவோம், அந்த நோயை ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீம். ஓகேங்களா? Unite act eliminate. Okay, so Jan 26 is for world leprosy day. So என்ன தீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா unite act eliminate. So within quotes இருந்துச்சுன்னா அது தீம்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போது அதுவே வந்து தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 1 வந்து உலகளாவிய குடும்ப தினம், நாலாவது வந்து உலக பிரெய்லி. ஓகேங்களா? பிரெய்லி தினம், 5 வந்து தேசிய பறவை தினம், Jan 10 உலக ஹிந்தி தினம், Jan 12 வந்து தேசிய இளைஞர் தினம், 15 வந்து ராணுவ தினம், 23 வந்து பரக்ராம் திவாஸ். ஓகேங்களா? 24 நேஷனல் ஓகே தேசிய பெண் குழந்தைகள் தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம், சர்வதேச கல்வி தினம். அப்புறம் 26 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உலக தொழுநோய் தினம். ஓகேங்களா? ஒன்றுபடவும் சட்டம் ஒழுக்கிடவும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ரஃப்பான டிரான்ஸ்லேஷன் தான், இது தெரிஞ்சுக்கணும். யுனைட் ஆக்ட் எலிமினேட், ஒன்னா கூடுங்க, செயல்படுங்க, ஒழிச்சு கட்டுங்க. Okay, fine. So அடுத்தது ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா பார்க்கலாமா? ஃபைன். ஸோ அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வேர்ல்டு கேன்சர் டே. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், வேர்ல்டு கேன்சர் டே. ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க இங்கே, யுனைடெட் பை யூனிக். ஸோ கேன்சருக்கும் லெப்ரோசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீம் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிமிலாரிட்டி இருக்கு பார்த்தீங்களா? யுனைட் யுனைட் அப்படின்னு இருக்கு, யுனைடெட் பை யூனிக். ஓகேங்களா? So cancer day. So already சொன்ன மாதிரி உங்களுக்கு வித் ரெஸ்பெக்ட் டு டிசீஸ் ஒரு நேம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா ஒரு டிசீஸ் இன்னொரு டிசீஸோட வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு டேட்டில். இன்னொன்று தீமை வந்து உங்களுக்கு எலிமினேட் பண்ணுங்க, ரெடியூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா, அவேர்னஸ் கொடுங்கன்ற மாதிரி இருக்கும். தீம் சிமிலராக இருக்கும், அதனால கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு டார்வின் டே. ஓகேங்களா? அந்த தியரி ஆஃப் செலெக்ஷன், ஓகேங்களா, அதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா சயின்டிஸ்ட் டார்வின். ஸோ அவரோட நினைவார்த்தமாக ஒரு டே 12. நேஷனல் விமன்ஸ் டே. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். நேஷனல் Women's Day is on Feb 13. Birth anniversary யாரோட பிறந்த நாளை ஒட்டி அவங்க வந்து விமன்ஸ் டே கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. ஓகே, அப்புறம் 20 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு World Day of Social Justice. ஓகேங்களா, சமூக நீதி, World Day of Social Justice இது இன்டர்நேஷனல் கொண்டாடுறாங்க. So establish by the United Nations. யார் இதை அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ். Okay fine. அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே. ஓகேங்களா, இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன் சொல்றாங்க. தீம் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப முக்கியம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன். ஸோ அப்போ 25 இயர்ஸ் கடந்திருக்காங்க. ஓகேங்களா, இந்த டேவை அறிவிச்சு, மதர் லாங்குவேஜ் டேவை அறிவிச்சு 25 இயர்ஸ் கடந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த இயர்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன் சொல்லி பண்ணியிருக்காங்க of International Mother Language Day. ஓகேங்களா, so Feb 21 International Mother Language Day silver jubilee அடைஞ்சிட்டாங்க. Feb முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம மார்ச் பார்க்கலாமா? ஸோ மார்ச் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வித் ரெஸ்பெக்ட் டு பிப்ரவரி பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ஓகேங்களா, ஸோ அப்போது முக்கியமாக பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ யாரோட பர்த்டே வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து அறிவிச்சிருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்ச்சில் பார்த்துடலாம். ஸோ மார்ச் பார்க்கும்போது உங்களுக்கு மார்ச் 3 இருக்குது. மார்ச் 3 என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் லைஃப் டே. இது ரொம்ப முக்கியம். வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வாட்டராக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஏர்த் ஆகட்டும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து நீங்கள் ரொம்ப கீனாக அதை வந்து நோட்டீஸ் பண்ணணும். ஓகேங்களா, ஃபைன். நம்ம மார்ச் வந்து அடுத்த செஷன்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்க்கும்போது பிப்ரவரியில் முக்கியமானதுன்னு பார்க்கும்போது Feb 13 National Women's Day. ஓகேங்களா, அது வந்து சரோஜினி நாயுடோட பர்த் அனிவர்சரியாக பேஸ் பண்ணி தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து mother language day. So 21 பார்த்தீங்கன்னா silver jubilee celebrations carry out பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஃபைன். நெக்ஸ்ட் செட் ஆஃப் டேஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.